வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி டிஷ்ஷில் நம்ம சுவையான ஒரு தவளை அடை எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துடலாம். ஸோ நல்லா தேங்காவை நல்லா நோண்டி மிக்சியில் நம்ம நல்லா நுரைய அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த மாவில் என்னென்ன நம்ம சேர்த்து வச்சுக்கணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பைத்தம்பருப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி ஒரு கப் எல்லாம் எடுத்து நம்ம கிரைண்டரில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதுதான் தேவையான பொருட்கள். இது ஏன் தவளை அடைன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவளையில் தான் அதை செஞ்சாங்க. ஸோ அதனால் இதுக்கு பேர் தான் தவளை அடை. ஸோ இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் வானலில் 2 அல்லது 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ஸோ நல்லா 2 நிமிஷம் நல்லா அது வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அந்த வெங்காயம் கோல்டன் கலர் வர வரைக்கும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தனாலே போதும். அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம தேங்காய் மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்க இந்த மாவை கூட நம்ம ஏற்கனவே இப்போ வதக்கி எடுத்துருக்க அந்த வெங்காயம் தேங்காய் துருவெல்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா அந்த மாவு கூட சேர்த்துக்கிட்டு நல்லா நம்ம கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ நம்ம இட்லி மாவு பதத்துக்கு எப்படி பண்ணுமோ அந்த பதத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மாவை கூட ஏற்கனவே நம்ம வதக்கி எடுத்த வெங்காயம் இந்த தேங்காய் துருவல் எல்லாம் சேர்ந்துருச்சு நல்லா. இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இண்டோலியம் வானல் தான் யூஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா அலுமினியம் வானல் யூஸ் பண்ணக்கூடாது இந்த டிஷ் நம்ம செய்கிறதுக்கு, ஏன்னா அடி பிடிச்சிக்கும். ஸோ இது மாதிரி இந்த வானல் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ஸோ அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம கலந்து வச்சுருக்க மாவை இது மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வானலில் நம்ம அந்த மாவை எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம மேலே ஒரு இட்லி குண்டான் போட்டு மூடிடலாம். ஆவிலே நல்லா வேகட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சிடணும். பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடணும். ஏன்னா நம்ம ரொம்ப அதிகமாக தீ வைக்கக்கூடாது, அடி பிடிச்சிக்கும். அதுக்காக தான் நம்ம அலுமினியம் வானலை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த இண்டோலியம் வானல் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் சிறுந்தியிலே வச்சு நல்லா இது மாதிரி மூடி போட்டு விட்டிங்கன்னா ஒரு நல்லா 10 நிமிஷம் வெந்த பிறகு நம்ம பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்ட்டு. நல்லா வேகட்டும். நல்லா வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சிறுந்திலேயே நல்லா வெந்துருச்சு. இதை பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி போடக்கூடாது, அப்படியே எடுத்து தான் நம்ம சர்வ் பண்ணணும், இல்லை சாப்பிடணும். ஸோ இப்போ நம்ம இதை எடுக்கலாம். ஸோ ஏன் திருப்பி போடக்கூடாதுன்னா அதுக்கு பேர் தான் அதுக்கு தவளை அடை ஏன் பேர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான தவளை அடை ரெடி நண்பர்களே. ஸோ இப்போ நம்ம திருப்பி கூட பார்க்கலாம், நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். ஆனால் நம்ம பண்ணும்போது திருப்பி போடக்கூடாது. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா பின்னாலே நல்லா செவுக்க நல்லா வெந்திருக்கு நண்பர்களே. ஸோ கண்டிப்பாக இது நல்லா ஸ்ட்ரென்த்தானது. ஏன்னா நம்ம எல்லா பருப்பும் சேர்த்துருக்கோம், அரிசியும் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் சேர்த்து பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.